Arya அவருக்கு சொந்தமான இடங்கள்ல திடீர்னு ஐடி ரைடு நடக்குதா? தினமும் பாலியல் தொல்லை என்னால தாங்க முடியலன்னு பிரபல பாடகி வேதனைப்பட்டிருக்காங்களா? anirudh அவருக்கு திருமணம் நடக்கிறது உண்மைதான், கல்யாண விஷயத்துல anirudh புது உருட்ட சொல்லியிருக்காருன்னு பிரபல பத்திரிகையாளர் என்ன சொல்லியிருக்காருங்கிறத வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். Aarya அவரு எல்லாருக்கும் தெரியும். இப்ப அடுத்தடுத்து அவருடைய பட வேலைகள்ல பிஸியா இருக்காரு. ஒரு பக்கம் படம் எடுக்கிறதுலயும் பிஸியா இருக்காருன்னு சொல்லலாம். அந்த வகையில இப்ப அவருடைய வீட்டுல ஐடி ரைடு வந்திருக்காம். சென்னையில நடிகர் Aarya அவருக்கு சொந்தமான உணவகங்கள்ல வருமான வரித்துறை சோதனை பண்ணிட்டு இருக்காங்களாம். அண்ணா நகர், கீழ்ப்பாக்கம், கொட்டிவாக்கம், வேளச்சேரி உள்ளிட்ட இடங்கள்ல ஐடி அதிகாரிகள் சோதனையில ஈடுபட்டு வராங்க. ஆனா என்ன நடக்க போகுது, விசாரணை முடியல என்ன நடந்திருக்கு அப்படிங்கறத பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போல பிரபலமான பின்னணி பாடகிகள்ல ஒருத்தவங்க தான் ஜொனிடா காந்தி. இவங்க anirudh அவரு, ஏ ஆர் ரகுமான் அவரு, பல முன்னணி இசையமைப்பாளர்கள் கூட பாட்டு பாடியிருக்காங்க. விதவிதமான போட்டோக்களை எல்லாம் Instagramல வெளியிடுவாங்க, அது வாடிக்கையா வச்சிருக்காங்க. இவங்க தனக்கு நடந்த பாலியல் சீண்டல் பத்தி வெளிப்படையா பேசியிருக்காங்க. டெல்லியில பிறந்த இவங்க கனடாவில செட்டில் ஆனாங்க. அதுக்கப்புறம் ரகுமான் அவர் தான் முதன் முதல்ல சினிமாவுல அறிமுகப்படுத்தி வச்சாரு. சமீபத்துல பேசின ஜொனிட்டா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என் நண்பர்களோட பதிவை பார்த்து கொண்டிருந்தேன். நான் ஒரு விஷயத்தை பார்த்து அதிர்ச்சி ஆயிட்டேன். ஒரு ஆண் தன்னோட அந்தரங்க பகுதியை பகிர்ந்து அதுக்கு பின்னாடி என்னோட போட்டோவை வச்சிருக்காரு. ஆபாசமான அந்த போட்டோவை பார்த்து நான் அதிர்ச்சி ஆகி போயிட்டேன். இது மாதிரி அசிங்கமான நபர்களை நான் பிளாக் பண்ணிடுவேன். இது மாதிரியான சம்பவங்களை நான் பெருசா எடுத்துக்கிறது கிடையாது. யார் மீதும் வழக்கு தொடரல. ஆனா இது மாதிரி பாலியல் சீண்டல் தான் இது மாதிரி தினமும் எனக்கு நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு ஜொனிட்டா அவங்க அந்த பேட்டியில வெளிப்படையாவே பேசியிருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, anirudh அவருக்கு திருமணம் நடக்க இருக்கிறது உண்மைதான், தனுஷ் அவரை ஃபாலோ பண்றாரு anirudh அப்படின்னு பிரபலமான பத்திரிகையாளர் இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. திருமண செய்தி குறித்து மருத்துவர்கள் அதுக்கப்புறம் திருமணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். தனுஷ் அவரும் ஐஸ்வர்யா அவங்களும் திருமணத்துக்கு முன்னாடி இப்படித்தான் ஒரு செய்தி ரொம்ப வேகமா பரவுச்சு. தனுஷ் அவங்களும் ஐஸ்வர்யா அவங்களும் காதலிக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் சீக்கிரமா திருமணம் பண்ணிக்க போறாங்க, சூப்பர் ஸ்டார் வீட்டு மருமகனாக போறாரு தனுஷ் அப்படின்னு அத்தனை செய்திகள் வந்து அவங்கள பத்தி வெளியாச்சு. ஆனா தனுஷ் அவரு எனக்கு அப்படியெல்லாம் எதுவும் இல்ல, காதலெல்லாம் கிடையாது, நீங்க இப்படியெல்லாம் பேசாதீங்கன்னு மறுத்தாரு. இந்த நிலையில நாலு மாசம் கழிச்சு ஐஸ்வர்யா அவங்கள திருமணம் பண்ணிக்கிட்டாரு. அதே போல தேவயானி ராஜ்குமார் திருமண விஷயத்துல இதே மாதிரிதான் நடந்துச்சு. திருமணத்துக்கு முதல் நாள் வரைக்கும் இந்த விஷயம் பொய்ன்னு தான் எல்லாருமே சொன்னாங்க. அதே போல அவங்களும் பொய்ன்னு தான் சொன்னாங்க, எங்கேயும் சொல்லல. மறுநாளே இவங்க திருமணம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற செய்தி வெளியாச்சு. அப்படித்தான் அனிருத்தும் இந்த மாதிரி மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. அவரோட ரசிகர்களுக்கு இது நல்ல சம்பந்தம் தான், இவரும் திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசை இருக்கு. நல்ல எண்ணமெல்லாம் யோசிச்சு இவங்க திருமணம் பண்ணா நல்லா இருக்கும், திருமணம் பண்ணிக்கோங்க anirudh அப்படின்னு தான் சொல்றாங்க. இதுதான் கல்யாணத்துக்கான சரியான வயசும் கூட. அமைதியா நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறதா நல்லது anirudh அப்படின்னு எல்லாம் கூட அந்த பிரபலமும் இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஆனா இதை கேள்விப்பட்ட anirudh மறுபடியும் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கறத பொறுத்திருந்துதாங்க பார்க்கணும். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் சினிமா தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்க நம்ம Cine Samugam சேனல் கூட இணைஞ்சிருங்க.